வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2025இல் ஆடி கிருத்திகை நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். கிருத்திகை நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் மூணாவது நட்சத்திரமாகும். தமிழ் மாதமான ஆடியில் இந்த நட்சத்திரத்தால் ஆளப்படும் நாள் ஆடி கிருத்திகை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் என்பதால் இந்நாள் மிகவும் மங்களகரமானதாகவும் முருகனை வழிபடுவதற்கு சிறந்த நாளாகவும் கருதப்படுகின்றது. தமிழகத்தில் உள்ள முருகன் கோவில்களில் இந்நாளில் திருவிழா கோலமாக பூண்டு கொண்டாடப்படுவது வழக்கம். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2025இல் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 20, 2025 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் நீங்கள் விரதமிருந்து முருகனை பூஜிக்க உகந்த நேரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கும் வேளை நள்ளிரவு 12:37 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஜூலை 20. கிருத்திகை நட்சத்திரம் முடிவடையும் வேளை அன்று இரவு 10:53 கார்த்திகை நட்சத்திரமானது நிறைவு பெறுகின்றது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு அவரின் பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆடி கிருத்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.